ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் அனந்தபுரம் என்கிற சைதாப்பேட்டையில் எழுந்தருளியுள்ள மிகவும் பழம்பெரும் வாய்ந்த ஜினாலயம் ஸ்ரீ அனந்தநாதர் ஜினாலயம். இஜினாலயமானது ஆரணி நகர தார் சாலையை விட நான்கடி பள்ளத்தில் உள்ளதால் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குகின்ற காரணத்தினால் ஜினாலயம் பழமை மாறாது உள்ளது உள்ளபடியே உயர்த்துவதற்காக ஜாக்கியின் மூலம் ஏழடி உயரம் உயர்த்துவதாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் காரணமாக நேற்று பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை இரண்டு மணிக்கு மேல் பூஜை புனஸ்காரம் அனைத்தும் செய்யப்பட்டு ஜினாலயமானது ஜாக்கின் முறையில் ஓரடி உயரம் உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் இன்னும் ஆறடி உயரம் உயர்த்த போகின்றார்கள். தொடர்ந்து வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அனைவரும் அறியவும் கண்டுகளிக்க ஆன்மநலம் மிக்க சமஸ்த சமண சொந்தங்கள் அனைவரும் வருகை தருமாறும் நேரடியாக கண்டு ஜினாலயத்திற்கு தேவையான நிதியுதவியும் பொருளுதவியும் அளிக்குமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.